கடகம் ராசிக்காரர்களின் உண்மை குணங்களை முழுமையாக வெளிப்படுத்தப் போகிறோம். அதாவது கடகம் ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் மென்மையாகவும் தோன்றினாலும் அவர்களின் உள்ளார்ந்த உலகம் மிகவும் ஆழமானது, உணர்ச்சிகளால் நிறைந்தது மற்றும் எண்ணங்களால் நிரம்பியது. சந்திரனின் ஆட்சி காரணமாக இவர்களின் மனநிலை அலைப்பாயும் கடலைப் போல இருக்கும். ஒரு நொடியில் சந்தேஷம், அடுத்த நொடியில் கவலை என்று மனம் வேகமாக மாறும். ஆனால் இந்த மாற்றங்கள் பலவீனம் அல்ல, அது அவர்களின் ஆழ்ந்த உணர்வுகளின் வெளிப்பாடு. கடகம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் என்பது வெறும் உறவல்ல, அது அவர்களின் உயிர், அடையாளம் மற்றும் பாதுகாப்பு. பெற்றோர், சகோதரர்கள், வாழ்க்கை துணை, பிள்ளைகள் என அனைவருக்காகவும் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்க தயங்காதவர்கள். குடும்ப நலனுக்காக தனிப்பட்ட ஆசைகளை கூட ஒதுக்கி வைப்பார்கள். அவர்களின் பாசம் வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் செயலிலும் வெளிப்படும். ஒருவர் கடகம் ராசிக்காரனின் மனதில் இடம் பிடித்து விட்டால் அந்த உறவை வாழ்நாள் முழுவதும் காப்பாற்ற போராடுவார்கள். ஆனால் அந்த பாசத்தை மதிக்கவில்லை என்றால் அவர்கள் மெதுவாக தங்களை அந்த உறவிலிருந்து விலக்கிக் கொள்வார்கள். கடகம் ராசிக்காரர்கள் பலர் நினைப்பது போல பலவீனர்கள் அல்ல. உண்மையில் அவர்கள் மிகுந்த பொறுமையும் மறைந்த மன உறுதியும் கொண்டவர்கள். வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் வெளியில் தெரியாமல் உள்ளுக்குள் போராடி வெற்றி பெறுவார்கள். உடனடி எதிர்வினை காட்டாமல் சரியான நேரத்தை காத்திருந்து தங்கள் முடிவுகளை எடுப்பார்கள். இவர்களின் சக்தி சத்தமில்லாமல் செயல்படும் சக்தி. ஒருவர் கடகம் ராசிக்காரரை அலட்சியம் செய்தால் அதே அலட்சியத்தால் அவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்து செல்வதை பார்த்து ஆச்சரியப்பட நேரிடும். பணம் சம்பாதிப்பதில் கடகம் ராசிக்காரர்கள் மிகுந்த திட்டமிடலுடன் செயல்படுவார்கள். திடீர் ஆபத்துக்களை தவிர்த்து பாதுகாப்பான வழிகளில் முன்னேற விரும்புவார்கள். ஆரம்பத்தில் வாழ்க்கை இவர்களை சோதித்தாலும் வயது அதிகரிக்க அதிகரிக்க நிலையான வருமானம், சொத்து, வீடு, நிலம் போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். பணத்தை வெறும் செலவுக்காக அல்ல, குடும்ப பாதுகாப்பிற்காகவும் எதிர்கால நிம்மதிக்காகவும் சேமிப்பார்கள். மெதுவாக ஆரம்பித்து உறுதியாக உயர்ந்து செல்லும் ராசி என்றால் அது கடகம் ராசிதான். கடகம் ராசிக்காரர்களின் காதல் ஆழமானது, உண்மையானது மற்றும் முழுமையானது. காதலில் விழுந்தால் முழு மனதையும் கொடுத்து அன்பு செய்வார்கள். உடனடி ஈர்ப்பை விட மனதின் இணைப்பை அதிகமாக மதிப்பார்கள். வாழ்க்கை துணையை தங்கள் உலகமாகவே கருதுவார்கள். ஆனால் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் மனதளவில் முறிந்து விடுவார்கள். திருமண வாழ்க்கையில் பொறுப்புணர்ச்சி அதிகம். குடும்பத்தை ஒன்றாக வைத்திருக்கும் முக்கிய தூணாக இருப்பார்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே ஒரு உள்ளுணர்வு சக்தி இருக்கும். எதிர்காலத்தை முன்கூட்டியே உணர்வது போல நடக்கும் நிகழ்வுகள் பல. ஆன்மீக விஷயங்களில் ஈர்ப்புகள் அதிகம். கடவுள் நம்பிக்கை, முன்னோர்கள் பூஜை, தியானம் போன்றவற்றில் மனம் செல்லும். விதி இவர்களை பலமுறை சோதித்தாலும் சரியான நேரத்தில் சரியான பாதையில் கொண்டு வந்து நிறுத்தும். வாழ்க்கையின் கடின தருணங்களில் கூட ஏதோ ஒரு சக்தி அவர்களை காப்பாற்றுகிறது என்று இவர்களே உணர்வார்கள். கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஆரம்ப காலங்களில் போராட்டங்களை சந்தித்தாலும் நடுத்தர வயதிற்கு பிறகு வாழ்க்கை முழுமையாக மாறும். வீடு, வாகனம், சொத்து, மரியாதை, சமூகத்தில் உயர்ந்த நிலை என அனைத்தையும் படிப்படியாக அடைவார்கள். அமைதியாக உழைத்து சரியான நேரத்தில் பெரிய உயரத்தை அடையும் ராசி இவர்கள்தான். வெளியில் அதிகம் காட்டிக்கொள்ளாமல் உள்ளுக்குள் ஒரு ராஜ வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள்.
மேலும் கடகம் ராசிக்காரர்களிடம் வெளிப்படையாக தெரியாத பல அபூர்வமான திறமைகள் இருக்கின்றன. பேசுவதில் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் கவனிப்பதில் மிகுந்த கூர்மை கொண்டவர்கள். ஒருவரின் மனநிலையை சொல்லாத வார்த்தைகளை கூட உணர்ந்து கொள்ளும் சக்தி இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். கலை, எழுத்து, இசை, சமையல், ஆலோசனை, மனித உறவுகள் தொடர்பான துறைகளில் இவர்களின் திறமை மெதுவாக ஆனால் உறுதியாக வெளிப்படும். தங்களை தாங்களே குறைத்து மதிப்பிடும் பழக்கம் காரணமாக ஆரம்பத்தில் திறமைகள் வெளிச்சத்திற்கு வராமல் போகலாம். ஆனால் ஒரு முறை தன்னம்பிக்கை வந்துவிட்டால் அதே திறமைகளே அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை நேர்கோட்டில் செல்லாது. ஒரு பக்கம் அன்பு, இன்னொரு பக்கம் சோதனை என்று வாழ்க்கை அடிக்கடி அவர்களை பரிசோதிக்கும். நம்பியவர்களிடமிருந்து ஏமாற்றம், குடும்ப பொறுப்புகள், உணர்ச்சி காயங்கள் போன்றவை இளம் வயதில் அதிகமாக வரக்கூடும். ஆனால் இந்த சோதனைகளே அவர்களை உள்ளுக்குள் இரும்பை போல வலிமையானவர்களாக மாற்றுகிறது. வெளியில் சிரித்து கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள் நிறைய கண்ணீர் சிந்தியவர்கள் கடகம் ராசிக்காரர்கள். அந்த கண்ணீரே ஒரு நாள் அவர்களை வெற்றியின் உச்சியில் நிறுத்தும். கடகம் ராசிக்காரர்கள் கூட்டத்தில் முன்னால் நிற்க விரும்பாதவர்கள். ஆனால் மக்கள் அவர்களை தேடி வரும்படி வாழ்க்கை அமைந்துவிடும். காரணம் அவர்களின் நேர்மை, உண்மை பேச்சு, உதவும் மனப்பான்மை. ஒருவர் சிக்கலில் இருந்தால் எந்த விளம்பரமும் இல்லாமல் உதவி செய்வார்கள். இதனால் சமூகத்தில் மெதுவாக நல்ல பெயரும் மரியாதையும் உருவாகும். ஆரம்பத்தில் மதிப்பு குறைவாக இருந்தாலும் காலப்போக்கில் இந்த மனிதன் இல்லாமல் இது நடக்காது என்ற நிலைக்கு உயர்வார்கள். அமைதியான தலைமைத்துவம் கொண்ட ராசி என்றால் அது கடகம் ராசிதான். கடகம் ராசிக்காரர்களின் கோபம் வெளிப்படையாக வெடிக்காது, அமைதியாக இருப்பார்கள். எல்லாவற்றையும் பொறுத்து கொள்வார்கள். ஆனால் அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லை கடந்து விட்டால் அவர்கள் மௌனம் கொடுக்கும் தண்டனை மிகவும் கடுமையானது. ஒருமுறை மனதளவில் விலகிவிட்டால் மீண்டும் பழைய பாசத்தை காட்டுவது அரிது. அதே நேரத்தில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் பெரிய உயரங்களை எளிதாக அடைய முடியும். மனதை கட்டுப்படுத்தும் திறன் இவர்களுக்கு வந்துவிட்டால் விதியே இவர்களுக்கு அடங்கும். கடகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் திடீரென வராது. மெதுவாக திட்டமிட்டு சரியான நேரத்தில் வரும். குறிப்பாக 28 வயதுக்கு பிறகு வாழ்க்கையில் தெளிவான மாற்றங்கள் தெரியும். 35 வயதுக்கு பிறகு நிலையான வருமானம், வீடு, சொத்து, குடும்ப நிம்மதி போன்றவை சேரத் தொடங்கும். பிறர் போராட்டம் இல்லாமல் பெரும் விஷயங்களை இவர்கள் போராடி பெறுவார்கள். அதனால் கிடைக்கும் ஒவ்வொரு வெற்றியும் நிலைத்ததாக இருக்கும். இதுதான் கடகம் ராசிக்காரர்களின் உண்மையான அதிர்ஷ்டம். அது மட்டுமில்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் ஆரம்பமே நன்றாக உள்ளது. 6, 12ஆம் இடங்களில் கிரகங்கள் மொத்தமாக கூடியுள்ளன. 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் வருகின்றன. ராஜயோக கிரகமான செவ்வாய் கிரகம் 6, 7ஆம் இடத்தில் ராசியுடன் தொடர்பு கொள்வது, நட்பு கிரகங்கள் தொடர்பு கொள்வது நல்ல அமைப்பாகும். 8ஆம் இடத்தில் ராகு இருப்பது முயற்சிகளில் சிறு சிறு தடைகளை ஏற்படுத்தும். மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். சில விஷயங்களில் தடைகளை ஏற்படுத்தும். அப்பா அம்மா சொல் பேச்சை கேட்க முடியாத, அவர்களை பார்த்து கொள்ள முடியாத சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். பொருளாதார முன்னேற்றத்தில் இருந்து வந்த பாதிப்புகள், வேலையில் இருந்து வந்த தொய்கள் அனைத்தும் நீங்கும். பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். டபுள் மடங்கு சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தங்கம், உலோகம், இரும்பு, துத்தநாகம், பித்தளை போன்ற உலோகம் சார்ந்த தொழில்களுடன் தொடர்புடையவர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள், பணம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். அந்நிய இனம், மதம், மொழி பேசும் நண்பர்கள் மூலமாக விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
மற்றவர்களை நம்புவதன் மூலமாக ஏமாற்றப்படும் சூழல் உள்ளது. விரயங்கள் வரும் அமைப்புகள் உள்ளது. வண்டி வாகனங்களில் செலவு கூடிய சூழ்நிலை உள்ளது. வீடு கட்டி கொண்டிருப்பவர்களுக்கு சிறு சிறு கவலைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே 15ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் 7ஆம் இடத்திற்கு வந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் இந்த மாதத்தில் 3, 4வது வாரம் எல்லா விஷயங்களையும் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீட் தேர்வுக்கு தயாராகி வரும் மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லா விஷயங்களையும் சாதிக்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வந்தாலும் வெற்றிகள் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். வெற்றிகளை குவிக்கும் மாதமாக இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே போலதான் கடகம் ராசிக்காரர்கள் வெளியில் எளிமையாக வாழ்ந்தாலும் உள்ளுக்குள் ஒரு ராஜ வாழ்க்கையை கனவு காண்பார்கள். ஆடம்பரம் காட்டாமல் நிம்மதியான வாழ்க்கை, பாதுகாப்பான குடும்பம், மரியாதையான பெயர், இதுவே அவர்களின் ராஜயோகம். காலம் அவர்களுக்கு அந்த ராஜயோகத்தை நிச்சயமாக வழங்கும். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்கள் நட்பை எளிதில் ஏற்படுத்தி கொள்ள மாட்டார்கள். ஆனால் ஒரு முறை நண்பன் என்று மனதில் ஏற்றுக்கொண்டால் அந்த நட்பு இரத்த உறவை விட வலிமையானதாக மாறும். நண்பனின் சந்தோஷம் இவர்களின் சந்தோஷம், நண்பனின் துன்பம் இவர்களுக்கு தூக்கமில்லா இரவுகள். ஆனால் இந்த நம்பிக்கையை யாராவது உடைத்துவிட்டால் அந்த காயம் மிக ஆழமாக பதியும். வெளியில் எதையும் காட்டாமல் உள்ளுக்குள் அந்த மனிதனை வாழ்க்கையிலிருந்து மெதுவாக நீக்கி விடுவார்கள். சத்தமாக ஏற்பதில்லை, ஆனாலும் நினைவில் எதிர்கொள்ளாத்திலும் அந்த இடம் மீண்டும் கிடைக்காது. இதுதான் கடகம் ராசிக்காரர்களின் அமைதியான ஆனால் உறுதியான முடிவு. கடகம் ராசிக்காரர்கள் யாருக்கும் தீங்கு நினைக்காமல் தங்கள் வாழ்க்கையில் மூழ்கி இருப்பார்கள். ஆனால் அவர்களின் நல்ல மனமும் வளர்ச்சியும் சிலருக்கு பொறாமைகளை உருவாக்கும். வெளியில் நண்பராக நடித்து கொண்டு உள்ளுக்குள் எதிரியாக இருப்பவர்கள் இவர்களை சுற்றி இருக்கலாம். கடகம் ராசிக்காரர்கள் இதை உடனடியாக உணர்ந்து விடுவார்கள். காரணம், அவர்களின் உள்ளுணர்வு மிக வலிமையானது. நேரடியாக சண்டை போடாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் மெதுவாக அந்த மனிதர்களிடமிருந்து விலகி விடுவார்கள். காலப்போக்கில் எதிரிகள் தாங்களே தங்கள் பாதையில் சிக்கிக் கொள்வார்கள். கடகம் ராசிக்காரர்கள் அமைதியாக முன்னேறுவார்கள். கடகம் ராசிக்காரர்கள் கட்டளையிடும் தலைவர்களாக இருக்க மாட்டார்கள், வழிநடத்தும் தலைவர்களாக இருப்பார்கள். உடன் வேலை செய்பவர்களின் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அவர்களை உயர்த்தும் குணம் இவர்களிடம் அதிகம். அரசு வேலை, கல்வி, மருத்துவம், ஆலோசனை, உணவுத்துறை, ரியல் எஸ்டேட், வீட்டை சார்ந்த தொழில்கள் போன்றவற்றில் நல்ல உயர்வை அடைவார்கள். தொழிலில் ஆரம்பத்தில் மெதுவாக இருந்தாலும் ஒருமுறை நிலை பெற்றுவிட்டால் அசைக்க முடியாத நிலைக்கு செல்வார்கள். தங்கள் பெயரை விட தங்கள் வேலையின் தரத்தால் அடையாளம் காணப்பட விரும்புவார்கள். கடகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய சவால் அவர்களுடைய மனமே. தேவையற்ற கவலை, எதிர்கால பயம், எல்லாம் சரியாக நடக்குமா என்ற எண்ணங்கள் அடிக்கடி மனதை ஆக்கிரமிக்கும். ஆனால் இந்த பயங்களே அவர்களை முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வைக்கிறது. ஒருமுறை அந்த பயத்தை தாண்டி நம்பிக்கையை பிடித்து விட்டால் அவர்களை யாராலும் நிறுத்த முடியாது. தியானம், ஆன்மீக சிந்தனை, தனிமையில் சிந்தித்தல் போன்றவை இவர்களுக்கு மன அமைதிகளை தரும். மனம் அமைந்தால் வாழ்க்கையும் தானாக அமைந்துவிடும். கடகம் ராசிக்காரர்கள் பெற்றோர்களிடம் மிகுந்த மரியாதையும் கடமையும் கொண்டவர்கள். பெற்றோருக்காக வாழ்க்கையின் பல முடிவுகளை மாற்றிக்கொள்வார்கள். அதேபோல் பிள்ளைகளின் வாழ்க்கையில் பாதுகாப்பு கவசமாக இருப்பார்கள். சில நேரங்களில் அதிக அக்கறை கட்டுப்பாடாக இருக்கலாம். ஆனால் அவர்களின் நோக்கம் ஒரே ஒன்று, பிள்ளைகள் துன்பப்படக்கூடாது என்பது. தலைமுறைகள் கடந்தும் பேசப்படும் ஒரு பாசத்தை உருவாக்கும் ராசி கடகம் ராசி.
மேலும் கடகம் ராசிக்காரர்கள் சில நேரங்களில் தனிமையை விரும்புவார்கள். அது தப்பிப்பதற்காக அல்ல, தங்களை தாங்களே மீட்டெடுப்பதற்காக. அந்த மௌன காரங்களில் அவர்கள் வாழ்க்கையை மறுபரிசீலனை செய்து அடுத்த கட்டத்திற்கு தயாராகி விடுவார்கள். வெளியில் தெரியாத இந்த சுய வளர்ச்சியை பின்னாளில் அவர்களை மற்றவர்களை விட ஒருபடி முன்னால் நிறுத்தும். வலிமை அவர்களுக்கு பலவீனமல்ல, அது ஒரு சக்தி. கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். ஆரம்பத்தில் சுமைகள், நடுவில் சோதனைகள், இறுதியில் நிம்மதி. வாழ்க்கையின் கடைசி கட்டங்களில் அவர்கள் தேடிய அனைத்தும் மன அமைதி, குடும்ப சந்தோஷம், பொருளாதார பாதுகாப்பு, சமூக மரியாதை அனைத்தும் ஒன்றாக சேரும். சத்தமில்லாமல் வாழ்ந்த ஆழமாக நினைக்கப்பட்ட வாழ்க்கை இதுதான் கடகம் ராசிக்காரர்களின் உண்மையான வெற்றி. அதிலும் முக்கியமாக கடக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் லாபத்தில் அமர்ந்து உங்களுக்கு தேவையான வசதிகளை மேம்படுத்தி கொடுக்கப் போகிறார். சில விஷயங்களில் முடிவெடுக்கும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். எந்த முடிவுகளை எடுத்தாலும் பாசிட்டிவ் சிந்தனைகளை வைத்துக் கொள்வதும் நல்லது. நிதி வரவு நன்றாக இருக்கும். பதவி உயர்வும் கிடைக்கும். வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சிகள் ஏற்படும். நன்மைகள் அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். முன்கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. இல்லை என்றால் தேவையில்லா சேதாரம் ஏற்படும். 2க்கு உரிய சூரியன் 6ஆம் இடத்தில் இருப்பது, செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது திடீர் வருமானம், அபரிமிதமான வருமானங்கள் ஏற்படும். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல வருமானத்தோடு கூடிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். குழந்தைகளுக்கு பேச்சில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். சூரியன் செவ்வாயுடன் சேர்வதால் சிலருக்கு சொந்த வீடு கட்டும் யோகங்கள் உண்டாகும். வீட்டில் வருமானங்கள் ஏற்படும். வீட்டு கடன்கள் கைக்கு வந்து சேரும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் யோகமும் உள்ளது. 4 கூடிய சுக்கிரன் 6இல் இருப்பது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கார் வாங்கும் யோகங்கள் உண்டாகும். மூன்றாம் இடத்துக்கு அதிபதியான புதன் பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் இன்டர்வியூ அட்டெண்டன்ஸ் செய்தலால் கண்டிப்பாக வேலைகள் கிடைக்கும். உங்களுடைய பேச்சால் சில எதிரிகள் முளைக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஜாமீன் கையெழுத்து, புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது கவனம் தேவை. விரயத்தில் குரு பகவான் இருக்கும் போது கடனுக்கான ஆவணங்களை படித்து பார்க்காமல் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பதும் நல்லது. கடன் தவணைகளில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. புதிய விஷயங்களை படிக்கும் கற்றுக்கொள்ளும் யோகங்கள் ஏற்படும். வாகனங்கள் பழுதாகும் வாய்ப்புள்ளது. சிறிய சிறிய செலவுகளை நிவர்த்தி செய்து கொள்வதும் நல்லது. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். செவ்வாய் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் உடம்பில் விட்டமின் சி குறைபாடு ஏற்படும் வாய்ப்புள்ளது. இரத்தத்தில் குறைபாடு ஏற்படும். ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. 6இல் சுக்கிரன் இருப்பதால் மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். பண வருமானம் அற்புதமாகவே இருக்கும். மேலும் குரு பகவான் கடக ராசியிலே உச்சம் பெற்று அமர்வதால் கடக ராசிக்காரர்களுக்கு ஹன்ஸ் ராஜயோகம் நேரடி பலன்களை தரவுள்ளது. நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த கனவுகள் நிறைவேறும். இந்த யோகத்தின் செல்வாக்கு தொழில் முன்னேற்றத்திற்கான புதிய கதவுகளையும் திறக்கும். வணிகத்தில் இருப்பவர்கள் குறிப்பிடத்தக்க லாபத்தை பெறுவார்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். சமூகத்தில் கௌரவங்கள் அதிகரிக்கும். செல்வாக்கு மிக்கவர்களுடனான தொடர்புகள் வலுப்படும். நிதி நிலைமை மேம்படும். இழுபறியில் இருந்த பணிகள் முடிக்கப்படும்.
அதாவது கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை நேர்கோட்டில் பயணிக்காது. அது வளைவுகளும் திருப்பங்களும் நிறைந்த ஒரு நீண்ட பாதை. இளம் வயதில் எடுக்கப்படும் முடிவுகள் சில நேரங்களில் தவறாக தோன்றலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த தவறுகள் கூட வாழ்க்கைக்கு தேவையான அனுபவங்களாக மாறும். விதி இவர்களை மெதுவாகவே உயர்த்தும். ஒரே நாளில் அனைத்தையும் கொடுக்காது. ஆனால் கொடுத்ததை திரும்ப பெறவும் செய்யாது. சரியான நேரம் வந்தவுடன் வாழ்க்கை திடீரென வேகம் எடுக்கும். நான் இதற்காகத்தான் இத்தனை நாட்கள் காத்திருந்தேன் என்று கடகம் ராசிக்காரர்கள் உணரும் தருணங்கள் தவறாமல் வரும். கடகம் ராசிக்காரர்களுக்கு இழப்புகள் எளிதில் மறக்கப்படுவதில்லை. ஒரு மனிதன், ஒரு உறவு, ஒரு கனவு எதுவாக இருந்தாலும் அது நினைவுகளில் நீண்ட காலம் வாழும். சிலர் இதை பலவீனம் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அதுதான் இவர்களின் மனித நேயத்தின் அடையாளம். இழந்தவற்றை நினைத்து வருந்தினாலும் அந்த நினைவுகளிலிருந்தே அவர்கள் புதிய வாழ்க்கைக்கு வலிமையை எடுத்துக்கொள்வார்கள். ஒரு முற்றுப்புள்ளி வந்ததாக தோன்றும் இடத்தில் கூட கடகம் ராசிக்காரர்கள் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதத் தொடங்குவார்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு என்பது வெறும் கட்டிடமல்ல. அது பாதுகாப்பு, அடையாளம் மற்றும் மன அமைதி. வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் வீடு, நிலம், சொத்து வாங்க வேண்டும் என்ற ஆசை தீவிரமாக உருவாகும். அதற்காக ஆண்டுகள் பல உழைப்பார்கள். திடீர் லாபத்தை விட நிலையான வளர்ச்சியை விரும்புவார்கள். சுலபமாக வரும் சொத்துக்களை அவர்கள் தங்கள் உழைப்பின் மூலம் கட்டி எழுப்புவார்கள். அதனால் அந்த சொத்துக்களோடு ஒரு உணர்ச்சி பிணைப்பு உருவாகும். கடகம் ராசிக்காரர்களின் வெற்றிகள் பெரும்பாலும் மௌனமாகவே வரும். பெரிய சத்தம், பெரிய விளம்பரம் இல்லாமல் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக உயர்ந்துவிடும். பிறர் கவனிக்கும் முன்பே அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைந்திருப்பார்கள். அந்த வெற்றியில் ஒரு ஆழமான திருப்தி இருக்கும். எல்லாம் கிடைத்துவிட்டது என்ற பெருமை அல்ல, எனக்கு தேவையான அளவுக்கு எல்லாம் இருக்கிறது என்ற மனநிலை. இதுதான் கடகம் ராசிக்காரர்களின் உண்மையான செல்வம். அதிலும் முக்கியமாக வயது அதிகரிக்க அதிகரிக்க கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். இளம் வயதில் கிடைக்காத அமைதி பின்னாளில் கிடைக்கும். குடும்பம், பிள்ளைகள், பேரங்குழந்தைகள், சொந்த வீடு, போதுமான வசதி எல்லாம் ஒன்றாக சேரும். வாழ்க்கை முழுவதும் சேகரித்த அனுபவங்கள், கண்ணீர், சிரிப்பு அனைத்தும் சேர்ந்து ஒரு நிறைவை உருவாக்கும். வாழ்க்கை என்னை ஏமாற்றவில்லை என்று மனதார சொல்வார்கள். கடகம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை விட்டு சென்ற பிறகும் அவர்களின் நினைவுகள் நீண்ட காலம் பேசப்படும். காரணம், அவர்கள் சம்பாதித்த பணம் அல்ல, அவர்கள் கொடுத்த பாசம். குடும்பத்தில், நண்பர்களிடத்தில், சமூகத்தில் எங்கும் அவர்களின் பெயர் மரியாதையுடன் நினைவு கூறப்படும். ஒரு அமைதியான வாழ்க்கை, ஆனால் ஆழமான தாக்கம். இதுவே கடகம் ராசிக்காரர்களின் அடையாளம். ஏனென்றால் கடக ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாக இருப்பதால் பலர் அவர்களை வாழ்க்கை போராட்டங்களை தாங்க முடியாதவர்கள் என்று தவறாக மதிப்பிடுகிறார்கள். ஆனால் உண்மை அதற்கு முற்றிலும் மாறானது. சத்தமாக போராடாமல் உள்ளுக்குள் எல்லாவற்றையும் சமாளித்து முன்னேறும் போராளிகள் இவர்கள். யாரிடமும் தங்கள் வலியை காட்டாமல் இரவுகளில் மட்டும் சிந்தித்து அடுத்த நாள் புதிதாக எழுந்து வேலைக்கு செல்லும் மன உறுதி இவர்களுக்கு உண்டு. இந்த மௌன போராட்டங்களே அவர்களை வாழ்க்கையில் மிகுந்த முதிர்ச்சி உள்ள மனிதர்களாக மாற்றுகிறது. கடகம் ராசிக்காரர்களின் கனவுகள் மிகப்பெரியதாக இருக்கும். ஆனால் அந்த கனவுகளை எல்லோரிடமும் சொல்ல மாட்டார்கள். காரணம், பேசுவதை காட்டிலும் செயலில் நம்பிக்கை. இலக்கை அடைய ஒரே தாவலில் குதிக்க மாட்டார்கள். ஒவ்வொரு படிகளையும் உறுதியாக வைத்து முன்னேறுவார்கள். சில நேரங்களில் இந்த மெதுவான நடை பிறருக்கு தாமதமாக தோன்றலாம். ஆனால் காலம் கடந்த பிறகு அவர்களின் வெற்றிதான் நிலைத்ததாக இருக்கும். கடகம் ராசிக்காரர்கள் தாமதமாக வெல்லலாம், ஆனால் தோல்வி அடைவது அரிதே.
கடகம் ராசிக்காரர்கள் தேவையில்லாமல் பேச மாட்டார்கள். பேசினாலும் அதில் உண்மை இருக்கும். பொய் பேச வேண்டிய சூழ்நிலையில் மௌனத்தை தேர்வு செய்வார்கள். அதனால் சிலர் இவர்களை புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைக்கலாம். ஆனால் காலப்போக்கில் இந்த மனிதன் பேசினால் அது உண்மைதான் என்ற நம்பிக்கை உருவாகும். இந்த நம்பிக்கையே அவர்களுக்கு சமூகத்தில் ஒரு தனித்த மரியாதையை உருவாக்குகிறது. கடகம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலவீனமும் அதே நேரத்தில் மிகப்பெரிய பலமும் பிறரை முன்னிலைப்படுத்தும் குணம். தங்களின் தேவைகளை விட குடும்பம், உறவுகள், நண்பர்கள் ஆகியோரின் தேவைகளை முதலில் நினைப்பார்கள். இதனால் சில நேரங்களில் வாழ்க்கையில் தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் ஒரு நாள் அவர்கள் செய்த தியாகங்களே அவர்களுக்கு எதிர்பாராத வகையில் பலமாக திரும்ப வரும். இது விதியின் நியாயம். காலம் கடகம் ராசிக்காரர்களை பலமுறை சோதிக்கும். நீ இன்னும் பொறுமையாக இருக்க முடியுமா என்று மீண்டும் மீண்டும் கேட்கும். அந்த சோதனைகளில் அவர்கள் தோல்வியடைவதில்லை. சோர்வடைவார்கள், ஆனால் முறியடிக்க மாட்டார்கள். ஒவ்வொரு சோதனையும் அவர்களின் குணத்தை இன்னும் உறுதியானதாக மாற்றும். இறுதியில் வெற்றி கிடைக்கும் போது அது வெறும் பொருளாதார வெற்றியல்ல, ஒரு முழுமையான வாழ்க்கை வெற்றி. மேலும் கடகராசிக்கு இந்த மாதம் வரை குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த மாதத்திற்கு பிறகு ராசிக்கு ஜென்ம குருவாக வருகிறார். 2ஆம் இடத்தில் கேது உள்ளது. 8ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்தில் சனி உள்ளது. வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். 9ஆம் இடத்தில் சனி இருப்பதால் தந்தையின் ஆரோக்கியம், வைத்திய செலவுகள் ஏற்படும். கண்டனத்துக்கு நிகரான செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வழக்குகளில் சமரசம், வெற்றி பெற வாய்ப்புகள் ஏற்படும். வழக்குகள் ஏதேனும் இருப்பின் அவை சரியாகும். தனி குடித்தனம் செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பூர்வீக சொத்துக்களில் பாக பிரிவினை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதிக பொறுப்புகள் ஏற்படும். நிறைய வேலை செய்வீர்கள். குழந்தை பாக்கியம் ஏற்படும். செயற்கை கருத்தரிப்பு சிகிச்சைகள் வெற்றி அடையும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் ஏற்படும். சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். 2ஆம் இடத்தில் கேது, அஷ்டமத்தில் சனி இருப்பதால் கவனமாக குறைவாக நடந்து செல்லும் போது படிக்கட்டுகளில் வாகனங்களில் இருந்து விழும் வாய்ப்புள்ளது. கடுமையான பொருளாதார சிக்கல், பண சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அத்தியாவசிய பொருட்களில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். வாகனங்களில் பழுது போன்றவற்றில் பழுதுகள் ஏற்படும். வெளியூர் செல்லும் போது உணவு விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. இருதயம், கேஸ்ட்ரிக் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு வேலையை விடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். பூச்சிக்கடி, விஷப்பூச்சிக்கடி போன்ற தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் அதிக பழுது ஏற்படும். உயர் அதிகாரி. மேலும் இதையெல்லாம் தாண்டி கடகம் ராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் என்பது வெளிப்படையான ஆடம்பரம் அல்ல. அமைதியான ஒரு மாலை, குடும்பத்துடன் ஒரு உணவு, மனதுக்கு நிம்மதி தரும் ஒரு உரையாடல், இது போன்ற சிறிய விஷயங்களில்தான் அவர்கள் உண்மையான மகிழ்ச்சியை கண்டுபிடிப்பார்கள். பெரிய வெற்றிகளுக்கு பிறகும் அவர்கள் தேடும் விஷயம் ஒரே ஒன்று, மன அமைதி. அந்த மன அமைதி கிடைத்தால் அவர்களுக்கு வாழ்க்கை முழுமை அடையும். அதிகம் வேண்டாம், போதுமானது இருந்தால் சரி. இதுதான் கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை தத்துவம். பிறரை முந்த வேண்டும் என்ற அவசரம் இல்லாமல் தங்களை தாங்களே மேம்படுத்திக் கொள்வதே இவர்களின் குறிக்கோள். அதனால் அவர்கள் வாழ்க்கை ஒரு அமைதியான நதி போல ஓடும். ஆனால் அந்த நதி ஆழமானது, வலிமையானது, நீண்ட தூரம் செல்லக்கூடியது. குறிப்பாக கடகம் ராசிக்காரர்கள் தனக்கு மட்டுமல்ல பிறருக்காகவும் அதிகமாக வாழும் மனிதர்கள். யாராவது துன்பத்தில் இருந்தால் அது அவர்களின் பிரச்சனை என்று ஒதுங்கி நிற்க முடியாத மனம் இவர்களுடையது. சொல்லாமல் கேட்காமல் இயல்பாக அந்த வலியை தன் மனதில் ஏற்றுக்கொள்கிறார்கள். இதனால் சில நேரங்களில் மனசுமை அதிகமாகலாம். ஆனால் குணமே இவர்களை உண்மையான மனிதர்களாகவும் எல்லோருக்கும் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் மாற்றுகிறது. உலகம் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் கடகம் ராசிக்காரர்கள் அந்த கடினத்தன்மையை தங்கள் பாசத்தால் மென்மையாக்க முயற்சி செய்வார்கள். கடகம் ராசிக்காரர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் சில நேரங்களில் மனதளவில் தனிமையாக உணர்வார்கள். எல்லோருடனும் பேசுவார்கள், சிரிப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் ஒரு தனி உலகம் இருக்கும். அந்த உலகத்தில் அவர்கள் தங்கள் நினைவுகள், கனவுகள், பயங்கள் அனைத்தையும் வைத்து பாதுகாப்பார்கள். யாரிடமும் முழுமையாக மனதை திறக்க மாட்டார்கள். காரணம், புரிந்து கொள்ளப்படாமல் போய்விடுமோ என்ற பயம். ஆனால் ஒருவன் உண்மையாக புரிந்து கொண்டு விட்டால் அந்த மனிதனுக்காக உயிர் கொடுக்க தயங்க மாட்டார்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மிகவும் முக்கியமான ஒரு பாடத்தை மீண்டும் மீண்டும் கற்றுக் கொடுக்கும். அது பொறுமை. எதுவும் உடனே கிடைக்காது. காத்திருக்க வேண்டும். நம்பிக்கை இழக்கக்கூடாது. இளம் வயதில் இந்த காத்திருப்பு சுமையாக தோன்றலாம். அதே நேரத்தில் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைந்த பிறகும் கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் மாற மாட்டார்கள். அதே எளிய பேச்சு, அதே பணிவு, அதே மனித நேயம். வெற்றி அவர்களை அகந்தையாக்காது. மாறாக இன்னும் அமைதியாகவும் மென்மையாகவும் மாற்றும். காரணம், அவர்கள் வெற்றியின் பின்னால் இருக்கும் வலிகளையும் கண்ணீரையும் மறக்க மாட்டார்கள். அதனால்தான் உயரத்தில் இருந்தாலும் தரையில் நிற்க தெரிந்த மனிதர்களாக இருப்பார்கள்.